மொபைலை வைத்துக்கொண்டு பிரசங்கிக்கிறாய். ஆமென். மொபைலை வைத்துக்கொண்டு வேதத்தை வாசிக்கிறாய். பாருங்க, பழைய ஏற்பாட்டிலே பிரமாணங்கள் தோளிலே சுமக்கப்பட்டது. உடன்படிக்கை பெட்டி எங்கங்க? தோளில சுமந்தாங்க. அவ்வளவு பெரிய கிருபங்க. ஆனால் நீ கையில கொடுக்கப்பட்ட புத்தகத்தை சுமக்க முடியாதபடி மொபைலை சுமந்து கொண்டிருக்கிற ஆவியே, நீ எப்படி பரலோகத்துக்கு போவாய்? ஹல்லேலூயா. வேதத்தை எப்படி கையாள வேண்டும்? வேதத்தை பெலிஸ்தர்கள், உடன்படிக்கை பெட்டி பெலிஸ்தர்கள் எப்படி சுமந்து கொண்டு போனார்கள்? மாட்டு வண்டியிலே கொண்டு போனார்கள். அதே போல இஸ்ரவேல் ஜனங்கள் தாவீதின் காலத்திலே மாட்டு வண்டியிலங்க, ஒரு மாட்டு வண்டியில வச்சு உடன்படிக்கை கொண்டு போறாங்க. கர்த்தர் பார்த்தார், அந்த மாடு தடம் புரண்டுகிறது எல்லாம் வேதத்துல இருக்கிறது. தடம் புரண்டும் பொழுது உடன்படிக்கை தொட்டோன்னா கர்த்தர் ஊசாவை அடித்து விட்டார். ஏன் தோல்ல சுமக்க வேண்டியதை நீ வண்டியில வச்சு கொண்டு போகிறாய்?